தூத்துக்குடியினுடைய வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் உங்களுக்கு எல்லாருக்கும் அறிமுகமாக தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அண்ணன் எந்த ஒரு நம்ம மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் உடனடியாக நம்ம தகவலை தெரிவித்தோம்னா இறங்கி நம்மளுக்காண்டி எந்த வேலைனாலும் செய்வாங்க. ஆ அது மட்டும் இல்லாமல் அண்ணனை காலையில் தான் போய் பார்த்தேன். பார்த்து சொன்னோன்னு உடனே கண்டிப்பாக வாரேன் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணனை பற்றி சகோதரர் டேவிட் அவர்கள் ரெண்டு மூணு வார்த்தை பேசுவாங்க.
நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்திலும் கூட நம்மளுடைய எளிய அழைப்பினை ஏற்று நம்மிடையே வந்திருக்கும் வணக்கத்திற்குரிய தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் திரு என் பி ஜெகன் அவர்களை நம் அனைவருடைய சார்பாகவும் கரங்களை தட்டி வரவேற்றுக் கொள்கிறோம். அவர்களோடு வந்திருக்கின்ற அவர்களோடு துணையாக வந்திருக்கின்ற நால்வரையும் நம்மளுடைய சார்பிலே வரவேற்றுக் கொள்கின்றோம். இது ஒரு மிக எளிய முறையிலே ஒரு ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. நாம் இதற்காக முன்னேற்பாடுகள் பெரிய அளவில் செய்யாவிட்டாலும் கூட நம்மளுடைய அழைப்பினையும் ஏற்று நமக்கு என்ன தேவை, நம்மளுடைய பள்ளிக்கு என்ன தேவை என்பதை உடனுக்குடன் நிறைவேற்றி, அதாவது கௌரவப்படுத்தும் விதமாக இந்த நேரத்திலே அவர்களுக்கு சால்வை அணிவிக்க திரு சாமுவேல் அவர்களை நாம் முன்பதாக.
அடுத்தாப்புல நம்ம அடுத்தாப்புல அண்ணன் ரவி அண்ணன் அவர்களுக்கு சகோதரி சால்வை அணிப்பாங்க. டேவிட் ப்ரோ ஒரு கேடயமாக இருந்தவங்க அவங்க தந்தை. அதே இதை தான் இன்றைக்கி அண்ணனும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, நான் மாரிமுத்து அண்ணன் காலையில் பேசிட்டு சொல்ல அதான் சொன்னாங்க. அண்ணன்ட்ட படிப்பு சம்பந்தமாக எந்த விஷயமா போனாலும் உடனடியாக அதுக்கு தகுதியானவங்களாக இருந்தால் இறங்கி உடனடியாக வேலை செய்வாங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லி தான் நாங்கள் பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். அப்படி அண்ணால் வர்ற பெருமை அதை வந்து அண்ணன் மூலியமாக அவங்க தந்தைக்கே ஒரு பெருமையை அண்ணன் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அண்ணனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவாங்கன்னு சொல்லி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என் வாழ்க்கையில் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். ஏன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அண்ணனை பார்த்து பேசுகிறோம், உடனடியாக கூப்பிட்ட குரலுக்கு எனக்கு தெரிஞ்சு ஓடோடி வந்தது அண்ணன் மதிப்புமிகு ஜெகன் அண்ணன் மட்டும்தான். அதனால் அண்ணனுக்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்றைக்குமே அரசியல் நம்மளுக்கு கிடையாதுன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா நம்ம மதத்துக்குள்ளே பின்னி பிணைந்து இருக்கிற அரசியலுக்குள்ளே தான் நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த அரசியலில் இன்னைக்கு தமிழகத்துக்கு ஒத்துழைப்பையும் நம்ம கொடுத்து அண்ணனை அதிகாரத்தில் அமர வச்சு ஏழை எளிய மாணவர்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் திமுக மூலியமாக நிறைய பலனடைய நம்ம தான் உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கும் பெரிய அளவில் பேச தெரியல, வேற யாராட்டும் பேசணும்னா வந்து பேசுங்க.
நிறைய திருத்த முடியும். நன்றி. மற்றும் எயித்து வரைக்கும் தான் இந்த ஸ்கூல் இருக்குன்னாங்க. நீங்கள் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ஆண்டு தள்ளி வந்திருக்கீங்க. எல்லாம் நம்ம ஊரில் இருக்கீங்களா, வெளியூர் போயாச்சா? சரி, நன்றி. வந்த அனைவருக்கும் மூலம் நன்றி. படித்த பள்ளியை நினைவுக்கு வர்றது சமீப காலமாக நிறைய இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம தூத்துக்குடியிலும் பார்க்குற மிக சந்தோஷம். இப்போ நான் அதான் அவர் பிரதீப் அவர்கள்ட்ட கேட்டேன், இது யாரோட பள்ளி அப்படின்னா சார்லஸ் ஸ்கூல் நிர்வாகம். நாங்கள் ஆர்சி மேனேஜ்மெண்ட் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்தை தேடி நிறையா போகிற நிலமை நம்ம ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறம் இருக்குது. அது நம்ம தமிழக முதலமைச்சர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அரசாங்க பள்ளியும் தனியாருக்கு ஈக்குவலாக இருக்க வேண்டும் என்று பல்வேறு கட்டங்களாக எடுத்து உரைத்தது தான். அதை நாங்கள் எங்களுக்கு மாநகராட்சி பதவி கொடுத்தோன்னே சாமுவேல்புரம் ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு ஐநூறு மீட்டர் கூட இருக்காது, நடந்து போயிடலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறுப்பட்ட மேப்பர், எந்த ஒரு பணமும் எதுவும் கிடையாது. ஆனால் இன்னும் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாங்கள் பண்ணி கொடுக்கோம் மாநகராட்சி கீழே இருக்கனால. அப்படி இருபத்தி ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. இருந்தாலும் இந்த இப்போ எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குன்னு தெரில. ஏன்னா எல்லாமே ரிட்டையர்டு டீச்சர் தான் வந்திருக்காங்கன்னு அவர் சொல்லிட்டார் பக்கத்தில் இருக்குச்சு. இல்லை, இந்த ஹெட்மாஸ்டர்கிட்ட பேசி நீங்கள் செய்ய வேண்டிய வேணும்னா பொருள் வாங்கி கொடுக்கன்னு சொன்னாப்புல அவர் பிரதீப் அவர்கள். இருந்தாலும் இப்போ படிக்கிற பிள்ளைங்களுக்கு, அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, இன்றைக்கி இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர், கலெக்டரு, நான் இந்தியா ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, எல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அரசாங்க பள்ளியில் படித்தவங்க தான். ஆனால் எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கணும் இல்லை, அவரோட திறமைக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் மாதிரி திறமைக்கு ஏற்ற எந்தெந்த பதவி கிடைக்குமோ கிடைக்கும். ஆனால் இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தில் பக்கத்து வீட்டு பிள்ளைங்க நீங்கள் எல்லாம் குழந்தைங்களோட சில பேர் வந்திருக்கீங்க, வராமல் இருப்பீங்க. அந்த பையன் எது படிக்காமல் படிக்குன்னு சொல்லணும். அவருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ படிக்க வைங்க. உடல் நல்லா ஆரோக்கியம் வர்றதுக்கு வந்து விளாட வைங்க. எந்த நேரமும் நம்மளுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கணும்னு மொபைல் ஃபோனை கொடுத்துட வேண்டாம். மொபைல் ஃபோன் பார்க்கலாம், பார்த்தா அதே மாதிரியே ஆக்டிவிட்டி ஆயிரும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஆகணும். நான் நான் வளர்ந்து வர்ற காலம், எயித்து படிக்கிற காலம் தான் இந்த பைபாஸ் ரோடு இதெல்லாம் கிடையாது. சைக்கிள் எடுத்துகிட்டு சைக்கிள்லேயே போவோம். எங்கள் அப்பா வெளியே விட மாட்டாங்க, இருந்தாலும் போவோம். அது போயிட்டு வரவே ரொம்ப நேரம் ஆகும். பனைமரமாக தான் இருக்கும். அப்படி ஓடி சுற்றி இப்படி ஓடி வருவோம். பாளையங்கோட்டை ரோடு தான் இருக்கும். அடுத்து எட்டியார் ரோடு, அந்த ரெண்டு ரோடு லிங்க்கு ஃபுல்லாக மண்ணு தான் இருக்கும். அப்படி ஓடி வரும். அப்படி பல ஒரு எப்படி இப்போ நீங்கள் அட்வென்ச்சர்னு போடுறாங்க, த்ரில்லிங்லாம் போகிற மாதிரி இருக்கும். சைக்கிள் ஓட்டினா உடலில் உள்ள எல்லா பாகங்களும் வேலை செய்யும் போது அதுமாதிரி பெஸ்ட் எக்ஸசைஸ் கிடையாது. நிறைய பார்க்குக்கு போகிறாங்க. இன்றைக்கி வந்து லேடிஸ் நிறைய முன் வராங்க. இன்றைக்கி ஆணுக்கு பெண் சரிசமம் மாதிரி எல்லா வேலைக்கும் போயாச்சு. இருந்தாலும் அதை டேக்கிள் பண்ணுற சமுதாயத்தை சமாளித்து வர்றதுக்கு அங்கே பஸ்ஸில் போச்சுல நம்மளுக்கு சில இடைஞ்சல் இருக்கும். ஒரு இடத்துல போச்சுல நம்ம சில நம்ம சமூகத்துக்கு சீர்திருத்தம் அதை செய்யக்கூடிய காரியம் செய்கிறவங்க நபர் இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம தாண்டி போகணுன்னா மன தைரியம் வேணும். அது எக்ஸசைஸ் தான். உங்களுக்குள்ள எக்ஸசைஸ் என்னென்ன உண்டோ ஏற்றிக்கோங்க. வயசுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். சைக்கிள் ஓட்டலாம், இப்போ வாக்கிங் போகலாம். இதெல்லாம் எதுக்குன்னா கல்வி தான் நம்மகிட்ட அசைக்க முடியாத சொத்து. அதை சொத்து இதை நீங்கள் ஞாபகம் வச்சு வந்ததுக்கு நன்றி. நம்ம பள்ளிக்கு என்ன செய்யணும், இந்த சார்லஸ் ஸ்கூல் நம்ம படித்தோம் எலிமெண்ட்ரி வரைக்கும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு இந்த நிர்வாகத்தில் பேசி இந்த ஓடெல்லாம் மாற்றிட வேண்டியதான். அதெல்லாம் பழைய ஸ்டைல். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு தகுந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அது கஷ்டப்பட்ட பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, நம்ம பணம் வாங்காமல் படித்தாலும் சரி, நம்மளால் இயன்ற உதவி நிர்வாகத்தால் ஓரளவு தான் செய்ய முடியும். ஸோ அவங்களால ஸ்ட்ரென்த் ஏற்ற முடியும், அவங்களால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி கொடுக்கலாம். இதே இது இன்னும் தொடர்ந்து, அதாவது ஒற்றுமை யூனிட்டி தான் எல்லாத்தையும் பெற முடியும். அந்த இதை நம்ம வலியுறுத்தி இன்னும் மென்மேலும் வளர்ந்து இந்த பள்ளி இன்னும் பல ஆண்டுகாலம் ஆகணும். நீங்கள் எல்லோரும் நம்ம தூத்துக்குடிக்காரங்களாக இருப்பீங்க, வெளியூருக்கு போயிருப்பீங்க, கல்யாணம் முடிஞ்சு யாராக இருந்தாலும் சரி நம்மளோட ஊரையை பெருமைப்படுத்தணும் என்று கூறி இந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.